அருணாசலேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர பிரம்ம உற்சவ நிறைவு விழாவில் சிவகங்கை குளத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான அக்னி ஸ்தலமாக விளங்குகிறது. இக்கோவிலில் நடைபெறும் விழாக்களில் ஆடி பிரம்ம உற்சவ விழா மிகவும் சிறப்பான விழா. இந்த விழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் விழா தொடங்கப்பட்டு தினமும் மாலையில் விநாயகர், பராசக்தி அம்மன் வீதி உலா நடைபெற்றது. ஆடிப்பூர பிரம்ம உற்சவ விழா நிறைவை ஒட்டி கோவிலில் பஞ்சமூர்த்திகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கோயில் வளாகத்தில் உள்ள சிவகங்கை தீர்த்த குளத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பராசக்தி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவகங்கை தீர்த்த குளத்திற்கு வந்தார். இதனை அடுத்து சூல ரூபமான அம்மனுக்கு குளத்தில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியம் முழங்க தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்தவாரி நிகழ்ச்சியை கண்டு களித்தனர்.